மானா தாங்கி புளிச்சுக்கிறீங்க அதனால இந்த விஜய் தமிழ்நாட்டுக்கு

பாதுகாப்பு கொடுத்து பாரபட்சமே காட்டாம இந்த கவர்மெண்ட் நடந்துகிட்டு இருக்கிறாங்க அப்படிப்பட்ட இந்த புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் நம்ம புதுச்சேரி சி சார் அவர்களுக்கும் இந்த நேரத்தில் என்னுடைய மனப்பூர்வமான நன்றிகளை தெரிவிச்சுக்கிறேன் இத பார்த்தாவது தமிழ்நாட்டில் இருக்கிற அந்த திமுக கவர்மெண்ட் கத்துக்கிட்டா நல்லா இருக்கும் ஆனா அவங்க கத்துக்க மாட்டாங்க பரவாயில்ல வரப்போற எலக்ஷன்ல நூறு சதவீதம் கத்துக்குவாங்க அத நம்ம மக்கள் பார்த்துக்குவாங்க புதுச்சேரியில் இருக்கிற கவர்மெண்டோட கூட்டணி ஆட்சியில் இருந்தாலும் புதுச்சேரி ஒன்றிய அரசு எதிலையுமே கண்டுக்கல என்றது புதுச்சேரி மக்களான உங்களுக்கு நல்லாவே தெரியும் மாநில அந்தஸ்து கோரிக்கையை மட்டுமா கண்டுக்கல இங்க வளர்ச்சி ஏற்படவும் துணை நிற்கவே இல்லைன்னு கேள்விப்படுறோம் இந்த புதுச்சேரிக்கு இன்னும் மாநில அந்தஸ்து கொடுக்கல மாநில அந்தஸ்து வேணும்னு கேட்டு பல முறை சட்டசபையில் தீர்மானம் போட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்பி இந்த வருஷம் கூட மார்ச் ஏழாம் தேதி தீர்மானம் போட்டாங்க அது மாநில அந்தஸ்து வேணும்னு கேட்டு ஒன்றிய அரசுக்கு அனுப்புற பதினாறாவது தீர்மானம் புதுச்சேரி காரைக்கால் பகுதிகளில் மூடப்பட்ட ஐந்து மில்கள் பல்வேறு தொழிற்சாலைகளை மீண்டும் திறக்கிறதுக்கு இதுவரைக்கும் ஒரு துரும்ப கூட கிள்ளி போடல பல்லாயிரக்கணக்கான இளைஞர்களோட வேலை வாய்ப்புக்காக எதையுமே உருவாகணும் எண்ணமே இல்ல அதை பத்தி யார் பேசினாலும் அது அவங்க காதல விழவே விழல இங்க ஒரு அமைச்சரை ஊழல் குற்றச்சாட்டுல பதவி விட்டு தீக்கப்பட்டு அந்த இடத்துக்கு இன்னொருத்தரை நியமிச்சு இருநூறு நாள் ஆச்சு இன்னும் அவருக்கு ஒரு இலாக்காவே தரல இந்த செயல் சிறுபான்மை மக்களை அவமானப்படுத்துறதுன்னு அந்த மக்களே சொல்றாங்க புதுச்சேரியோட முக்கிய அங்கமாக இருக்கிற காரைக்கால் மாகே ஏக் ஏனாம் பகுதிகளில் எல்லாம் முன்னேற்றமே இல்லைன்னு அந்த பகுதி மக்கள் சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க குறிப்பா காவிரியோட கடைமடை பகுதியான காரைக்காலை மொத்தமாக கைவிட்ட மாதிரி தான் இருக்குது இது எல்லாமே முன்னேற்றம் அடையணும் புதுச்சேரியில் போதுமான அளவு பார்க்கிங் வசதி இல்ல போதுமான அளவு கழிப்பறை வசதி இல்ல இதெல்லாமே மேம்படுத்தணும் புதுச்சேரி கடலூர் மார்க்கமான ரயில் திட்டம் வேணும்ங்கிறது நீண்ட கால கோரிக்கை புதுச்சேரி மக்களுக்கு ஒன்னே தான் சொல்லணும் இந்த திமுக நம்பாதீங்க அவங்களுக்கு உங்களை நம்ப வச்சு ஏமாத்துறது நான் சொன்ன பல கோரிக்கைகளை எல்லாம் தீர்த்து வைக்கிறதுக்கு நம்ம புதுச்சேரி கவர்மெண்ட்டுக்கும் அதோட மக்கள் திட்டங்களுக்கும் ரொம்ப அக்கறையா உண்மையா துணை நிக்கிறோம் தமிழ்நாட்டை ஒதுக்குற மாதிரி புதுச்சேரியும் ஒதுக்க இருபது லட்சம் பேர் வாழ்ற யூனியன் பிரதேசமான புதுச்சேரி மத்திய நிதிக்குழுவில் இடம்பெறவில்லை அதனால் மாநிலங்களுக்கான நிதி பகிர்தல் அடிப்படையிலும் யூனியன் பிரதேசங்களுக்கான நிதி பகிர்தல் அடிப்படையிலும் புதுச்சேரிக்கு நிதி ஒதுக்கப்படுவதில்லை அதனால ஒவ்வொரு ஆண்டும் புதுச்சேரிக்கு தோராயமாகவே மத்திய அரசு நிதியை விடுவிக்கிறது அந்த நிதியும் அரசு ஊழியர்களின் சம்பளம் ஓய்வூதிய தொகை உள்ளிட்ட திட்ட செலவுகளுக்கே சென்று விடுவதால் மீத தேவைக்கு வெளிச்சந்தையிலும் கடன் பத்திரங்களை கடன் வாங்குகிறது புதுச்சேரி இந்த நிலைமை மாறணும்னா ஒரே வழி மாந்தியில் அந்தஸ்து நம்ம புதுச்சேரி மக்களோட பல்லாண்டு கால கோரிக்கை புதுச்சேரிக்கு போதுமான நிதி வரத்து இல்லாததுனால வெளியே கடன் வாங்க வேண்டியதா இருக்கு புதுச்சேரியோட கடனை குறைச்சு தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்த்தெடுக்க திட்டங்கள் வகுக்கப்பட வேண்டும் மாநில அந்தஸ்து வாங்கின மட்டும் போதாது இல்லையா தொழில் வளர்ச்சியும் தேவையாச்சே புதுச்சேரி தென்னிந்தியாவின் முன்னணி இண்டஸ்ட்ரியல் ஹப்பாக மாற்ற எல்லா முயற்சிகளும் எடுக்க வேண்டும் இந்திய அளவில் ரேஷன் கடைகளே இல்லாத மாநிலம் புதுச்சேரி தான் ஏழை எளிய மக்களுக்கு வாழ்வாதாரமே ரேஷன் கடைகள் தான் மற்ற மாநிலங்களில் இருக்கிற மாதிரி இங்கேயும் அரிசி சர்க்கரை பருப்பு கோதுமை எண்ணெய் அனைத்து பொருட்களும் வழங்கும் முறை சீராக்கப்பட வேண்டும் கடைசியா பிடிக்க செல்லும் காரைக்கால் மீனவர்களை அடிக்கடி கைது செய்யும் இலங்கை கடற்படை அவர்களின் படகுகளையும் பறிமுதல் செய்து விடுகிறது அதனால் நீண்ட போராட்டங்களுக்கு பிறகு அவர்கள் விடுவிக்கப்பட்டாலும் படகுகள் கிடைக்காததால் மோசமான நிலைக்கு தள்ளப்படுகின்றனர் இந்த நிலை மாற வேண்டும் நான் மறுபடியும் சொல்றேன் இந்த விஜய் புதுச்சேரி மக்களுக்காகவும் எப்பவும் துணை நிற்பான் வரப்போற புதுச்சேரி தேர்தல் களத்துல நம்மளுடைய தமிழக வெற்றி கழகத்தின் கொடி பட்டொளி வீசி பறக்கும் கான்பிடண்டா நல்லதே நடக்கும் வெற்றி நிச்சயம் மீண்டும் சந்திக்கும் வரை நன்றி வணக்கம் 严格。 Navarra na. Farra não. okay இல்ல கடல் நாங்க கவிஜயா இல்ல கடல் நாங்கள் தானே மன்னர்களை உனக்கு கட்ட வரநா

பின்பக்கமாக ஒவ்வொரு பாடாக அதாவது ஒவ்வொரு பாக்ஸில் இருக்கக்கூடிய மக்களும் அமைதியான முறையில் கலைந்து செல்லும்படி கேட்டுக்கொள்கிறோம் காவல்துறைக்கு